அருள்மிகு வித்தகநாத ஈஸ்வரர் விமலாம்பிகை தாயாரை சூரிய பகவான் வணங்கும் அற்புத காட்சி தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோமுங்க.
வணக்கமுங்க. ஈரோடு நந்தாஸ் விலாக்ல இன்னைக்கு ஒரு தெய்வீகமான ஒரு வீடியோவை பார்க்க போறோமுங்க. ஈரோடு மாவட்டமுங்க, சிவகிரி பக்கத்தில் விளக்கேத்தியில் புகழ்பெற்ற பழமையான வித்தகநாத ஈஸ்வரர் விமலாம்பிகை தாயார் கோயில் இருக்குதுங்க. அந்த கோயில் பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் சிவராத்திரி முடிஞ்சுங்க ஒரு ஒரு நாள் 5 நாளைக்கு காலையில் ஒரு 6:40லேருந்து 6:45க்கு சூரிய ஒளி நேரடியாக வித்தகநாதர் மேலையும் விமலாம்பிகை தாயார் மேலையும் விழுமுங்க. இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா இப்பகுதி மக்கள்லாம் வந்து பக்தி பரவத்தோட வந்து சாமி தரிசனம் பண்ணுவாங்க. சூரிய பகவான் வந்து நேரடியாகவே விமலாம்பிகையும் நம்ம வித்தகநாத ஈஸ்வரையும் வழிபடுறதா அப்பகுதி மக்கள் சொன்னாங்க. சூரிய பகவானோட சேர்ந்து நாமளும் வித்தகநாதரையும் விமலாம்பிகை தாயாரையும் தரிசனம் பண்ணணுங்கிறக்காகத்தான் நம்ம இந்த வீடியோவை பதிவு பண்ணியிருக்கிறோமுங்க. தொடர்ந்து ஈரோடு நந்தாஸ் விலாக்ல இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நல்லா நாம் பதிவு பண்ணிட்டு வர்றோம். இந்த வித்தகநாத ஈஸ்வரரையும் விமலாம்பிகை தாயாரையும் சூரிய பகவான் வழிபட்டதை இதில் நாம் பதிவு பண்ணியிருக்கிறோம். மறக்காமல் நீங்கள் உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு இதை அனுப்பிச்சு வைங்க, அவங்களும் தரிசனம் பண்ணிட்டு Erode Nantha's vlog YouTube channel பார்த்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சிருங்க. அதே மாதிரி ஃபேஸ்புக் பேஜில் பார்த்தீங்கன்னா லைக் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி நல்ல நல்ல தகவலை நம்ம ஈரோடு நந்தாஸ் விலாக்கில் பார்க்கலாம். வித்தகநாத ஈஸ்வரரையும் விமலாம்பிகை தாயாரையும் சூரிய பகவானோட சேர்ந்து நாமளும் தரிசிக்கலாமுங்க.
காலையில் ஒரு 6:30 மணிக்காட்ட வந்தால் சரியாக இருக்கும்னு சொன்னாங்க. ஒரு 6:40 காட்ட சூரிய பகவான் வந்து வித்தகநாதர் ஈஸ்வரர் மேலே வந்து அந்த ஒளி படுற அற்புதமான காட்சியை தான் நாம் வந்து படம் பிடிச்சிருக்கிறோமுங்க. உண்மையிலேயுமே ஒரு ஒரு அரிய ஒரு நிகழ்வுங்க இது. இது கிட்டத்தட்ட நான் சின்ன வயசுலேருந்து கேள்விப்பட்டிருக்கிறேனுங்க. நம்ம ஊருக்கு பக்கத்தில் தான் அப்படிங்கிறனால இன்றைக்கி தான் அந்த அரிய நிகழ்வை பார்த்து நாமளும் சாமி தரிசனம் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைச்சிதுங்க. வித்தகநாதர் ஈஸ்வரர் விமலாம்பிகை தாயார் மேலே சூரிய ஒளி படுறது தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க ஈரோடு நந்தாஸ் விழாக்குலிங்க. விளக்கேத்தி சித்தர் என்பவரால் பூஜிக்கப்பட்ட ஒரு தனி சிறப்பு உண்டுங்க இந்த கோயிலுக்கு. உள்ள பார்த்தீங்கன்னா சூரிய பகவான், குரு பகவான், முருகருங்க, காலபைரவருங்க, சண்டிகேஸ்வரருங்க, நவகிரகங்கள்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு பழமையான ஒரு கோயில். குறிப்பாக உள்ளேயே வீரநாராயண, இந்த கோயிலுக்கு பக்கத்துலேயே உள்பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா வீரநாராயண பெருமாள் கோயில் உள்ளே இருக்குதுங்க. ஒரு தனி சிறப்புங்க. சிவனை தரிசனம் பண்ணுறங்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கிங்க. சிவன் கோயில்னாவே உங்களுக்கு எல்லாமே தெரியுங்க, பழமையான கோயில். நீங்கள் எல்லாமே சிவன்ராத்திரி, மகா சிவராத்திரி, மாசி மாதம் மகா சிவராத்திரி அன்னைக்கு நிறையா கோயிலுக்கு போய் சிவனை வழிபட்டுருப்பீங்க. நாமளும் அதே மாதிரி தான் தரிசனம் பண்ணுங்க. என்னதான் சின்ன வயசுலேருந்து தகவல் கிடைச்சிருந்தால் கூட இந்த கோயில் இப்படி ஒரு அருமையான ஒரு நிகழ்வு நடக்குதுன்னு வித்தகநாத ஈஸ்வரர் விமலாம்பிகை தாயார் எனக்கு இன்றைக்கி தான் வந்து இந்த பாக்கியத்தை கொடுத்தா நான் நினச்சிக்கிட்டேங்க. ஒரு அருமையான ஒரு தரிசனம். காலையில் நேரமே எந்திரிச்சு போய் பார்த்தது அந்த சிவன் லிங்கத்தை மேலே அந்த சூரிய பகவான் வந்து படுறது அவ்வளோ ஒரு அற்புதமான காட்சிங்க. அருள்மிகு வித்தகநாத ஈஸ்வரரையும் விமலாம்பிகை தாயாரையும் நீங்கள் தரிசிக்கணும்னு இந்த வீடியோ பார்த்துட்டு முடிவு பண்ணியிருப்பீங்க. ஈரோட்டில் இருந்துங்க சிவகிரி போகிற பஸ்ஸில் ஏறினா விளக்கேத்தி பஸ் ஸ்டாப்லேயே இறங்கிக்கலாமுங்க. விளக்கேத்தி பஸ் ஸ்டாப்லேருந்து ரொம்ப கம்மியான ஒரு தூரமுங்க. ஒரு 100 அடி வந்தோம்னா கோயிலுங்க. யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. வாய்ப்பு ஏற்படுத்தி ஒரு மட்டம் வந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு போங்க.
வணக்கங்கண்ணா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
அண்ணா, நம்ம பேருங்கண்ணா?
நம்ம பேர் அர்ஜுனன், பரம்பரை அறங்காவலர்.
கோயில் சிறப்பு பற்றி சொல்லுங்கண்ணா.
ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி வட்டம் விளக்கேத்தி கிராமம் அருள்மிகு வித்தகநாத ஈஸ்வரர் கோயில் விமலாம்பிகை. அதனுடைய சிறப்பு என்னவென்றால் மிகவும் பழமை வாய்ந்த கோயில். அதன் சிறப்பு என்னவென்றால் மகா சிவராத்திரி அன்று சூரிய ஒளியானது சிவலிங்கம் மற்றும் விமலாம்பிகை சிலையில் மேலே இருந்து கீழே சூரிய ஒளி படும். கிட்டத்தட்ட ஒரு 15 நிமிடம் பார்க்கலாம். அது மகர சிவராத்திரிக்கு முன்னால் ஒரு 4 நாள், பின்னால் ஒரு நாள் தான் வரும். மற்ற அடுத்த ஆண்டு தான் வரும். ஏன்னு கேட்டால் இது சூரியன் உத்தராயணம் தட்சிணாயனம் என்று நேர்ந்து போனால் கிடைக்காது. 1 2 3 கதவுகளுக்கு தாண்டி சூரிய வலையை வந்து சிவன் மேல் விழுவது ஒரு அதிசயம் ஒன்றாகும். அடுத்தபடியாக அபிஷேகம் தீபாராதனை காட்டும்போது அது நம்ம விளக்குகள் தான் காட்ட வேண்டும், மின் ஒளியில் காட்டக்கூடாது. அப்பொழுது காட்டினால் என்றால் அந்த மின்சாரம் தடைபட்டு விடும். அது ஒரு சிறப்பாகும். இது போன்ற மிக சிறந்த வாய்ந்த கோயில். இது யாருடைய வேண்டுதல் வைத்தாலும் நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய சிறப்பம்சமுடைய திருக்கோயிலாகும்.
அண்ணா, காலை எத்தனை மணிக்குண்ணா கோயில் திறப்புங்கண்ணா?
காலை 5 மணிக்கு திறந்து விடுவோம்.
நான் நைட்டுங்கண்ணா?
நைட்டு 7 மணி வரைக்கும் இருக்கும்.
சிவனுக்கு உகந்த நாள் எல்லா நாளும் சிறப்பு பூஜை விட்டுங்க.
எல்லாம் தினமும் உண்டு.
தகவலுக்கு நன்றிங்கண்ணா.
சரி, thank you.